Welcome to Sahana Physio Clinic. It is Physio Time. This is Doctor Jesu, a senior physiotherapist with twenty-three years of experience. Disc ப்ரொலாப்ஸை எப்படி தடுப்பது? டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ன்றது லம்பார் டிஸ்க் ப்ரொலாப்ஸ். இதை ஷார்ட்டாக வந்து எல்டிபி அப்படின்னு சொல்லலாம். மோஸ்ட்லி இந்த வீடியோ ஃபுல்லாக நான் எல்டிபி அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ எப்பயுமே ஒரு பாதிப்புக்கு காரணம் தெரிஞ்சிச்சுன்னா அந்த பாதிப்பை தடுக்கிறதும் அந்த பாதிப்பை ட்ரீட் பண்ணுறதும் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ அதே மாதிரி எல்டிபிக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்னா அதை தடுக்கிறது ரொம்ப சுலபம். போன வீடியோவில் மஸ்குலார் ஸ்ட்ரெயின் அப்படின்ற ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் ஆரம்பித்து அது ஒவ்வொரு ஸ்டேஜையும் கடந்து நான் இடையில நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள் இதெல்லாம் சேர்ந்து கடைசி எல்டிபியாக எப்படி டெவலப் ஆச்சு அப்படின்ற ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் த்ரீ மஸ்குலார் ஸ்பேசம், அங்கே நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள், இம்ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட், எப்படி எல்டிபியாக எனக்கு டெவலப் ஆச்சு, ஸோ அதை எப்படி நம்ம தடுக்கலாம், என்ன மாதிரி சிகிச்சை முறையில் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷனை இனி அடுத்து நம்ம பார்க்கலாம். மசில் ஸ்பாசம் அப்படிங்கிறது வந்து எல்டிபியோட இயர்லி ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் பேஷண்ட் பண்ணக்கூடிய ஒரு காமனான மிஸ்டேக் தான் எல்டிபியாக எனக்கு டெவலப் ஆகுது. அப்படி என்ன மிஸ்டேக் பண்ணுறோம்? ஒரு அஞ்சு பாயிண்ட்டை நான் நோட் பண்ணுறேன். ஒன்று வந்து இம்ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட், ரெண்டாவது ட்ரீட்மெண்ட் வந்து பெயினுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கறது, இம்மொபிலிட்டியை அதிகமாக ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுறது, எல்எஸ் பெல்ட்டை பயன்படுத்துறது, ரெண்டாவது நாலாவது வந்து பெயினை மட்டும் ட்ரீட் பண்ண உடனே பெயின் சரியாகும், பெயின் சரியானோடனே எனக்கு பிரச்சனை சரியாயிருச்சுன்னு தப்பாக புரிஞ்சுக்கிறது, இம்ப்ராப்பர் சிட்டிங் பொசிஷன், இது எல்லாம் சேர்ந்து என்னுடைய பிரச்சனையை வந்து அதிகமாக்கிடும். ஸோ இந்த தவறுகள் எல்லாத்தையும் எப்படி நம்ம மாற்றி அமைக்கிறது, என்ன பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயிலாக அடுத்து பார்க்கலாம். ஸோ காமனாக ஒரு எல்டிபியை வந்து எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு முன்னாடி சில கோல்டன் வேர்ட்ஸை வந்து நான் இங்கே ஞாபகப்படுத்துறதுக்கு விரும்புகிறேன். என்னென்னா, ஒரு பெயின் அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டிஷன் கிடையாது, அது ஒரு சிம்டம். எல்லா பேக் பெயினுமே டிஸ்க் ப்ரொலாப்ஸ் கிடையாது, எல்லா ரேடியேட்டிங் பெயினுமே சயாட்டிக்கா கிடையாது, எல்லா பேக் பெயினுமே ஏதோ ஒரு கண்டிஷன் நோக்கி நம்ம புஷ் பண்ணக்கூடாது. நம்மளோட ட்ரீட்மெண்ட்டு எப்பயுமே கண்டிஷனை நோக்கி தான் இருக்கணுமே தவிர பெயினை நோக்கி இருக்கக்கூடாது. எந்த ஒரு ட்ரக்கும் ஃபுட்டும் என்னுடைய மசில் பவரையோ என்னுடைய மொபிலிட்டியோ இம்ப்ரூவ் பண்ணாது. மூவ்மெண்ட்டு மட்டும்தான் என்னுடைய மொபிலிட்டியும் என்னுடைய மசில் பவரையும் இம்ப்ரூவ் பண்ணும். இப்போ நார்மல் பர்சனாக இருந்தால் அவங்களுக்கு எக்ஸசைஸை சஜஸ்ட் பண்ணலாம், பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா எக்ஸசைஸ் தெரப்பியை நம்ம சஜஸ்ட் பண்ணலாம். ஓகே, எல்லா பெயினுமே ஒரு கண்டிஷன் நோக்கி ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு என்ன, அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த நாலு பேஷண்ட் இருக்காங்க. இந்த நாலு பேஷண்ட்டோட கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே கம்ப்ளைண்ட் தான், that means back pain. ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் அசஸ் பண்ணும்போது அவங்களோட பிரச்சனைகள் வேறு இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு பேஷண்ட் வந்து மஸ்குலர் ஸ்ட்ரெயின் டியூ டு ஒபிசிட்டினால வருது. ரெண்டாவது பேஷண்ட் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஜாயிண்ட் டிஸ்ஃபங்க்ஷன். நாலாவது மூணாவது பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா pain is due to the vertebral fracture. நாலாவது பேஷண்ட்ஸ் வந்து muscular spasm with poor posture. So ஒவ்வொருத்தவங்களுடைய பிரச்சனை வேறு வேறு மாதிரி இருக்குது. ஸோ அது நம்மளோட ட்ரீட்மெண்ட் ப்ராப்பராக இருக்கணும்னா ஒரு ப்ராப்பர் ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த பேஷண்ட்டுக்கு ஒரு ப்ராப்பரான சொல்யூஷன் நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ ஃபிசியோதெரபிஸ்டோட முக்கியமான வேலை என்னென்னா, ஒரு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்பர் எவாலுவேஷன் இருக்கணும். எடுத்த எடுப்புலேயே எக்ஸசைஸ் தெரப்பி சஜஸ்ட் பண்ணுறது, பேஷண்ட்டை பார்க்காம எக்ஸசைஸ் தெரப்பி அட்வைஸ் பண்ணுறது, இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
மசில் ஸ்பாசம் என்ன பிரச்சனை எனக்கு கொண்டு போய் சேர்க்கும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா என்னுடைய ட்ரங்க் மொபிலிட்டியை லாஸ் பண்ணிடும். அடுத்து பெயினோட இன்டென்சிட்டியை அதிகமாக்கும். என்னுடைய போஸ்டரை வந்து நார்மல் போஸ்டர்லேருந்து அப்நார்மல் போஸ்டருக்கு புஷ் பண்ணும். லம்பார் லார்டோசிஸ் வந்து அதிகமாகும். அதாவது முதுகோட கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பள்ளம் இருக்கும். பட் இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு அந்த பள்ளம் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து பெல்விக் வந்து அப்நார்மல் டில்ட் ஆகும். ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் என்னுடைய மசில் ஸ்பாசத்தை வந்து ஒஸ்ட் ஆக்கும். பொதுவாக அந்த மசில் ஸ்பாசம் இருக்கிறவங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒரு பேசிக் டெஸ்ட் இருக்குது, ஃபார்வர்ட் பெண்டிங். நம்ம முட்டியை மடக்காமல் குனிஞ்சு தரையை தொட்டுட்டு முட்டியை மடக்காமல் நம்ம நிமிர்ந்து நின்றோம்னா எனக்கு மசில் ஸ்பாசம் இல்லைன்னு அப்படின்ற ஒரு முடிவு பண்ணலாம். ஆனால் இந்த ஒரு டெஸ்ட்டை மட்டும் வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. இந்த ஒரு டெஸ்ட்டு இப்போதைக்கு போதுமானது. எப்போ இந்த ஒரு பேஷண்ட்னால குனிஞ்சு தரையை குனிஞ்சு தரையை தொட்டுட்டு நிமிர முடியலையோ, கஷ்டப்படுறாங்களோ, அப்பயே அவங்களுக்கு மசில் ஸ்பாசம் இருக்குன்றது நம்ம முடிவு பண்ணிடலாம். இந்த மசில் ஸ்பாசம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டாவே இந்த இடத்துல நம்மளோட ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த ட்ரீட்மெண்ட்டை யாருக்கிட்ட எடுத்துக்கிறது? நம்ம பெயினை மட்டும் ட்ரீட் பண்ணுறதும் இம்மொபிலிட்டியை ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணனால தான் நம்மளோட பிரச்சனை அதிகமாக டெவலப் ஆச்சு. ஸோ அப்போ பெயினை மட்டும் ட்ரீட் பண்ணிட்டு விடக்கூடாது, இம்மொபிலிட்டியை வந்து தூக்கணும். ஸோ இந்த ரெண்டுக்கும் ஒரு தீர்வு எந்த இடத்துல கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை தான் கிடைக்கும். ஸோ ஃபிசியோதெரபிஸ்டோட மேஜர் ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயினை முதல்ல சப்சைட் பண்ணணும். அடுத்து பெயினை மட்டும் ட்ரீட் பண்ணிட்டு விட்டுறாமல் அந்த பெயின் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு ப்ரிவென்ஷன் ஆஃப் the pain மேனேஜ்மெண்ட்டை suggest பண்ணணும். இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் the pain மேனேஜ்மெண்ட்டில் எதை அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் தெரப்பியை யூஸ் பண்ணுறோம். இந்த எக்ஸசைஸ் தெரப்பி தான் பேஷண்ட்டோட மொபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும், மசில் ஸ்பாசத்தை ரிலீஸ் பண்ணும், மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணும், போஸ்டரை கரெக்ட் பண்ணும். இந்த ஒட்டுமொத்த சிகிச்சையினுடைய தொகுப்பு தான் அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன், பெர்மனண்ட்டான ஒரு சொல்யூஷனை கொடுக்கும். ஸோ எல்லா ட்ரீட்மெண்ட் நான் முடிஞ்சிருச்சு, எனக்கு அதோடு முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பேக் பெயின் அப்படிங்கிறது வந்து ஒரு சிட்டிங் போஸ்டர்னால தான் எனக்கு டெவலப் ஆச்சு. அப்போ அந்த சிட்டிங் போஸ்டரில் சில மாடிஃபிகேஷன் பண்ணேன்னா எனக்கு ஒரு பெர்மனண்ட்டான சொல்யூஷன் கிடைக்கும். என்னென்ன சிட்டிங்கில் என்னென்ன மாடிஃபிகேஷன் நான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக எல்லாரும் சொல்கிறது வந்து உட்காரும்போது வெர்டிக்கலாக நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்து தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறு. யாராலுமே வெர்டிக்கலாக உட்காந்து கண்டினியூஸாக ஒரு ஜாபை கன்டினியூ பண்ண முடியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட பெண்ட் உங்களோட ட்ரங்க் வந்து ஃபார்வர்டாக முன்னோக்கி ஸ்லைட்டாக ஒரு பெண்ட் பண்ணி குனிஞ்சு வேலை பார்த்தீங்கன்னா போதும், ரொம்ப குனியக்கூடாது. ரெண்டாவது வந்து முதுகுக்கு பின்னாடி எக்காரணத்தை கொண்டு பில்லோ வச்சு உட்காந்து பழகாதீங்க. இதை அதிகமாக யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுற டிரைவர்ஸு, கோ பேசஞ்சர்ஸ் எல்லாருமே முதுகுக்கு பின்னாடி ஒரு பில்லோ வைக்கிறது, இல்லை ஒரு நெட்டு மாதிரி வளைஞ்ச மாதிரி ஒரு நெட்டு இருக்கும், அந்த நெட்டை யூஸ் பண்ணுறாங்க. இது எந்த இடத்துலையும் யாருக்குமே அட்வைசபிளே கிடையாது. தயவு செய்து அதை அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து மெயின்டைன் பண்ணணும். நான் உட்காரும்போது நியூட்ரலைஸ்டாக ஒரு பொசிஷனில் உட்காந்து பழகணும். என்னோட உட்காரக்கூடிய சேரோட ஹைட் ரொம்ப முக்கியம். அந்த சேரோட ஹைட் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உட்காந்தேன்னா என்னோடய பாதம் வந்து தரையில் வந்து ஃப்ரீயாக ஊன்ற அளவுக்கு இருக்கணும், கஷ்டப்பட்டு தொடுற அளவுக்கு இருக்கக்கூடாது. ஸோ இந்த சேரோட ஹைட் மாடிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். நாலாவது பார்த்தீங்கன்னா அடுத்து எல்எஸ் பெல்ட்டை வந்து தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். எல்எஸ் பெல்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. மொபிலிட்டியை நோக்கி ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. மொபிலிட்டி மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குமே தவிர எல்எஸ் பெல்ட்டு எந்த இடத்துல உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்காது. இந்த எல்எஸ் பெல்ட்டு ஒரே ஒரு இடத்துல ஒருத்தவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெர்டிபிரலாக ஃப்ராக்சர் இருந்து அவங்களுக்கு ஒரு ஹீலிங் ஸ்டேஜில் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல மொபிலிட்டி நம்ம சஜஸ்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வேணால் நான் எல்எஸ் பெல்ட் வேணால் சஜஸ்ட் பண்ணலாம். இதை தவிர்த்து தேவையில்லாமல் எல்லா பேக் பெயின் பேஷண்ட்டும் இந்த எல்எஸ் பெல்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. தயவு செய்து எல்எஸ் பெல்ட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஒட்டுமொத்த சிகிச்சையினுடைய தொகுப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இதை பொறுத்து தான் அவங்களோட ரிசல்ட் இருக்குது. இதையெல்லாம் ஒருத்தவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா எல்டிபி வர்றதை நம்ம முற்றிலும் தவிர்க்கலாம். ஸோ இந்த எல்டிபி இருந்துச்சு அப்படின்னாலும் இரு வந்தாலும் வர்றதுக்கு முன்னாடியும் தடுக்கிறதுக்கு ஒரு ரைட் பர்சன் யாருன்னு பார்த்தோன்னா ஃபிசியோதெரபிஸ்ட் தான். ஏன்னா physiotherapist are expert in the muscle movement and posture. Mobility நோக்கி ஒரு பேஷண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட் யாருன்னா ஃபிசியோதெரபிஸ்ட் தான். உங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட்டை தேடுங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் நல்ல சொல்யூஷன் கிடைக்கும்.